வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தாங்கள் உடல் மன நலத்தோடு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தும் ஜோதிட நண்பன் edison iyyasamy. இது astro mind consultant channel. இன்றைய பதிவில் நீண்ட ஆயுள் கொண்ட ஜாதகர் யார் என்ற தலைப்பு. நீண்ட ஆயுளை ஒரு ஜாதக கட்டத்தில் நிர்ணயித்து தீர்மானிப்பதற்கு பல முக்கிய அம்சங்கள் இருக்கின்றன. எவ்வளவுதான் நாம் பல நிலைகளில் ஆராய்ந்து ஜாதகரின் ஆயுளை நிர்ணயித்து சொன்னாலும் சில நிலைகளில் அந்த கணக்கீடுகள் மதிப்பீடுகள் தவறாக போய்விடக்கூடிய வாய்ப்புண்டு. ஏனென்றால் ஆயுளை மிகச் சரியாக நாம் நிர்ணயித்து தீர்மானித்து சொல்லிவிட்டால் இறைவனின் தன்மையை அடைந்து விடுவோம். ஆதலால் நமக்கு மேலே உள்ள அந்த சோர்ஸ் பரம்பொருள் மனிதனின் ஆயுளை தீர்மானிப்பதில் மட்டும் மனிதர்களால் தன்னை ஆராய முடியாத அளவிற்கு ஒரு சூட்சுமத்தை வைத்து அவர்கள் தெரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. இருந்தாலும் சில நிலைகளில் நாம் ஆயுளை சில பல ஜோதிட கணக்கீடுகளின் வாயிலாகவும் மற்றவர்களின் எதிர்காலத்தை கணக்கிட்டு சொல்லக்கூடிய தேர்ந்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்களின் வாயிலாகவும் நாம் ஓரளவிற்கு ஜாதகர்களின் ஆயுள் பலத்தை அனுமானிக்கலாம். அப்படி எங்கேயாவது ஒரு சில இடங்களில் ஜோதிடர்களின் வாக்கு சித்தத்தினால் அவர் கணிக்கக்கூடிய ஆயுள் நிர்ணயம் உண்மையாகவே நடந்தேற வாய்ப்பு உள்ளது. இருந்தாலும் பல இடங்களில் இந்த விஷயம் காக்காய் உட்கார பனம்பழம் விழுந்த கதையாக ஒரு அனுமானத்திலேயே அது நடக்கவும் செய்யலாம் அல்லது நடக்காமலும் போகலாம். இருந்தாலும் நல்ல நிலையில் தனது கர்மாக்களை செய்து கொண்டிருக்கும் ஜாதகர் ஒருவருக்கு, அதாவது தனது உத்தியோகத்தையோ தொழிலையோ தனது குடும்பத்தையோ சரிவர தனது கடமைகளை செய்து கொண்டிருக்கும் ஒரு ஜாதகர் தனது ஆயுளை நிர்ணயிக்க தேவையில்லை. மற்றபடி சில வயது மூப்பின் காரணமாகவோ அல்லது எதிர்பாராத விபத்துகள் நோய்களின் காரணமாகவோ ஒரு ஜாதகர் அல்லது ஜாதகருக்கு வேண்டியவர் மிகவும் நோய் துன்பங்களினால் அல்லல் பட்டு கொண்டிருக்கும் பொழுது இருப்பதை விட அவர் இறைவனடி சேருவதே மிகவும் நல்லது என்று நாம் உணரக்கூடிய அந்த நேரத்தில் ஆயுளை ஓரளவிற்கு ஜோதிட நிலைகளின் மூலம் அனுமானிக்கலாம். அந்த வகையில் முதல் நிலை ஆயுள் காரகன் சனியின் நிலை. இவர் கர்ம காரகன் என்றும் அழைக்கப்படுகிறார். ஒரு ஜாதகர் தனது கர்மங்களை அதிகரிப்பதன் மூலமும் அல்லது இயல்பாகவே அவரது ஜாதகத்தில் கர்மங்கள் அதிகரித்திருக்கும் பொழுது, அதாவது தாய் தந்தையருக்கு தேவையான உதவிகள், குடும்பத்திற்கு தேவையானது, அதே போன்று பல உறவினர்களின் நண்பர்களின் விஷயங்களில் அவர்களது வாழ்க்கை நடைமுறைகளில் இவர் தொடர்பு வைத்திருப்பார். அவ்வாறு கர்மங்களை அதிகமாக செய்யக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய சனி ஒருவர் ஜாதகத்தில் வலுவாக இருக்கும் பொழுது, அதாவது சனி ஆட்சி உச்சமாகவோ அல்லது லக்னத்திற்கு கேந்திர வீடுகளாகிய 1, 4, 7, 10 ஆகிய ஸ்தானங்களிலோ திரிகோண ஸ்தானங்களாகிய 1, 5, 9, அதாவது லக்னத்தில் பஞ்சமஸ்தானத்தில் பாக்கியஸ்தானத்தில் சனி வலுவாக அமைந்திருப்பது நீண்ட ஆயுளை குறிக்கக்கூடிய விஷயம். இதில் கேந்திர வீடுகளில் பாவர்கள் நல்ல பலன்களையும் கோண வீடுகளில் சுபர்கள் நல்ல பலன்களையும் செய்வார்கள் என்ற மூல நூல்களின் கருத்துப்படி திரிகோணங்களில் அமையக்கூடிய சனி அந்த வீடுகளின் இயல்பான சுபத்தன்மைகளை கெடுத்து நீண்ட ஆயுளை கொடுப்பார். நிறைய கர்மங்களில் ஈடுபட வைத்து அந்த ஸ்தானங்களின் மூலமாக நிறைய பிரச்சனைகளையும் துன்பங்களையும் கொடுத்து அவற்றை தீர்த்து ஜாதகர் வாழ்நாளில் தனது ஆயுளை நீட்டிக்கக்கூடிய வழிவகைகளை செய்வார். பொதுவாக சனி வலுத்திருக்கும் ஜாதகர் தான் விரும்பியோ விரும்பாமலோ மிகவும் கடினமான வாழ்க்கை சூழ்நிலையில் தனது கர்மங்களை கொண்டு செல்பவராக இருப்பார். அவர் எவ்வளவுதான் செல்வம் பெற்றிருந்தாலும் மிக எளிமையாக தனது வாழ்க்கையை ஒரு லக்ஸரியஸ் தன்மை இல்லாமலே அனுபவிப்பவராக இருப்பார். அடுத்த நிலையில் லக்னம் மற்றும் லக்னாதிபதி, அசண்டட் லார்டு என்று சொல்லக்கூடிய லக்னாதிபதி நிலை. லக்னம் என்றால் உங்கள் உயிர் மற்றும் ஆரோக்கியத்தை, உங்கள் தோற்ற பொலிவை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இது மிக மிக முக்கியமான ஜாதக கட்டத்தில் பார்க்கக்கூடிய இடம். மேலும் லக்னாதிபதி அந்த வீட்டிற்கு அதிபதி, அதாவது அந்த வீட்டிற்கு சொந்தக்காரர் சுப கிரகங்களின் ஒளியை பெற்று, அதாவது சுப கிரகங்களின் பார்வையை பெற்று அசுப கிரகங்களின் தொடர்பு இல்லாமல் இருப்பது ரொம்ப நல்லது. இதில் இயற்கை சுப கிரகங்களாகிய குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் மற்றும் பாவியரோடு சேராத புதன் ஆகிய கிரகங்களின் ஒளியை பெற்று இயற்கை பாபர்களான செவ்வாய், சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்களின் தொடர்பு இல்லாமல் இருப்பது மிகவும் அவசியம். ஆனால் ஒரு சில நிலைகளில் இயற்கை பாபர்களாகிய சனி, செவ்வாய் ஆகியவர்களின் வீடுகளாகிய மகரம் மற்றும் கும்பம், மேஷம் மற்றும் விருச்சிகம் ஆகிய வீடுகளுக்கு அதிபதிகளாக அந்த இயற்கை பாவர்களே வருவதால் அவர்கள் லக்னத்தை பார்ப்பதும் லக்னத்திலே இருப்பதும் குற்றமே. அவர்கள் தங்களது லக்னத்தில் இருந்து நல்ல ஸ்தானங்களில் சுப கிரகங்களின் தொடர்போடு இருப்பது நல்லது.
இப்போ மேஷ லக்னத்துக்கு செவ்வாயே அஷ்டமாதிபதியாக வருவார். அதே மாதிரி கும்ப லக்னத்திற்கு சனியே விரையாதிபதியாக வருவார். அந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல அவர் லக்னத்துல இல்லாம லக்னத்திலிருந்து கேந்திர திரிகோணங்கள்ல சுபகிரகங்களின் ஒளி தொடர்பினை பெற்று இருப்பது நல்லது. பொதுவாக லக்னாதிபதி கேந்திர திரிகோணங்கள்ல இருக்கிறது தீர்க்காயுள கொடுக்கும். அடுத்த நிலையில் எட்டாம் இடத்தின், அதாவது அஷ்டமஸ்தானத்தின் நிலையை ஆராய்வது. எட்டாம் பாவாதிபதி, அதாவது அஷ்டமாதிபதி பலமாக கேந்திரம் அல்லது திரிகோணங்கள்ல இருக்கிறது அல்லது சுப கிரகங்களின் ஒளியை வாங்கி பலமடைவது. மேலும் இயற்கை சுப கிரகங்களான குரு, சுக்கிரன் அல்லது பாவியரோடு சேராத பலம் பெற்ற புதன். ஆனா புதன் இதுல அஷ்டமாதிபதியா இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிற நிலைகள்ல நீண்ட ஆயுளை ஜாதகர்களுக்கு இந்த கிரகங்கள் கொடுக்கும். ஆனால் எட்டாம் இடம் அசுப கிரகங்களால் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். அவ்வாறு பாதிக்கப்பட்டால் விபத்து கண்டங்களை, தீராத நோய்களை கொடுக்கும். அடுத்த நிலையில் மூன்றாம் இடம், அதாவது அஷ்டமஸ்தானத்திற்கு அஷ்டம பாவமாகிய தைரிய வீரிய ஸ்தானம். இது ஜாதகரின் ஆயுளை நிர்ணயிப்பதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மற்றும் ஒரு பாவம் ஆகும். இது காம திரிகோணங்களில் ஒரு வீடாக வருகிறது, முதல் வீடாக வருகிறது. அந்த மூன்றாம் இடம் அஷ்டமஸ்தானத்திற்கு அஷ்டமஸ்தானமாக பாவமாக வருவதால் அந்த இடத்தில் பாவ கிரகங்கள் சனி, செவ்வாய், ராகு, கேது இருப்பது நீண்ட ஆயுளை பலப்படுத்தும். அதே போன்று மற்றொரு காம திரிகோண வீடாகிய 11ஆம் இடமும் ஜாதகருக்கு நோய் துன்பங்களிலிருந்து மீண்டு வரக்கூடிய, அதாவது இது விரயஸ்தானத்திற்கு விரய பாவமாக இருப்பதால் நோயின் தாக்குதலில் மருத்துவமனையில் சேர்ந்த ஒரு ஜாதகர் அதிலிருந்து முற்றிலும் விடுபட்டு பழைய தைரியத்தோடும் உற்சாகத்தோடும் வீரியத்தோடும் வெளியே வரக்கூடிய ஒரு உத்வேகத்தை அறியக்கூடிய ஒரு காம திரிகோணங்களில் முதன்மையான பாவமாகவும் இது வரும். மேலும் இது லக்னத்திற்கு விரய ஸ்தானத்திற்கு விரய பாவகமாக இந்த 11ஆம் இடம் வருகிறது. எனவே ஜாதகர் நோயிலிருந்து மீண்டு வரும் நிலையை 11ஆம் இடத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். இதில் அசுபகிரகங்கள் இருந்தாலும் நல்ல பலன்களே செய்யும். பொதுவாக காம திரிகோணங்களாகிய 3, 7, 11 ஆகிய ஸ்தானங்கள் எப்பொழுதுமே ஜாதகரை ஒரு தைரிய முயற்சியோடு வாழ்க்கையில் பல சந்தோஷ நாட்டம் இன்பங்களை அளித்து வாழக்கூடிய உத்வேகத்தை, எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்களாக வரும். இதில் 7ஆம் பாவம் மட்டும் இயற்கை மாரக ஸ்தானமாக வருவதால் அது தவிர மற்ற இரு பாவங்களாகிய 3 மற்றும் 11ஆம் பாவங்கள் ஜாதகருக்கு ஒரு தைரியத்தையும் தெம்பையும் அளிக்கக்கூடிய ஸ்தானங்களாக இருக்கும்.
அடுத்து சுப கிரகங்களின் பலம். குரு, சுக்கிரன், பாவியரோடு சேராத புதன், வளர்பிறை சந்திரன் போன்ற சுப கிரகங்கள் லக்னத்திலிருந்து 1, 4, 7, 10 ஆகிய கேந்திரங்களிலோ, திரிகோணஸ்தானங்களாகிய லக்னத்திலோ அல்லது பஞ்சம பாக்கியஸ்தானங்களாகிய 5, 9 பலமாக இருப்பது ஜாதகரின் ஒட்டுமொத்த, அதாவது லக்னத்தின் ஒட்டுமொத்த சுபத்தன்மையை அதிகப்படுத்தக்கூடிய, லக்னத்திற்கு வலுவூட்டக்கூடிய, நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். உதாரணத்திற்கு கோள்களில் மிக மேலான சுபர் குரு லக்னத்தில் இருப்பது. குரு விருத்திக்கு காரகன் என்று மூல நூல்களில் அனைவராலும் போற்றப்படக்கூடிய ஒரு கிரகம். அவர் லக்னத்திலேயே, அதாவது உயிர் ஆயுளை நிர்ணயிக்கக்கூடிய லக்ன பாவத்திலே நட்பு வலுவோடு இருந்து சுப கிரகங்களின் ஒளியை வாங்கும் பொழுது ஜாதகர் நீண்ட ஆயுளோடு இருப்பார் என்று எடுத்துக்கொள்ளலாம். கடைசியாக ஒரு ஜாதகருக்கு நன்மை பயக்கக்கூடிய யோக திசைகள் வரும் பட்சத்தில், யோக திசைகள் என்றால் குரு அணி, சுக்கிரன் அணி என்று இரு அணிகளாக பிரிந்திருக்கும் கிரக வரிசையில் குரு அணியினர் என்றால் சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் தசாபுக்திகள் நடக்கும் காலத்திலும், சுக்கிரனை தவிர புதன், சனி ஆகிய கிரகங்களின் தசாபுக்திகள் நடக்கும் பொழுதும் ஜாதகர் ஓரளவிற்கு நல்ல பலன்களை அனுபவிப்பார். அதே நேரத்தில் இயற்கை மாரக வீடுகளின், அதாவது 2, 7 ஆகிய பாவங்களின் தசை அல்லது புக்திகள் வராமல் இருப்பதும், லக்னத்திற்கு மாரக பாதக அதிபதிகளின் தசாபுக்திகள் வராமல் இருப்பது மிக்க நல்லது. அனைத்திற்கும் மேலாக லக்னாதிபதி லக்னத்தின் வலுவை பொறுத்து ஜாதகரின் ஆயுள் நிர்ணயம் செய்ய வேண்டும். மற்ற நிலைகளில் ஆயுளை நிர்ணயம் செய்துவிட்டு லக்னம் லக்னாதிபதி மிகவும் வலு குறைந்து பலவீனமாக நீச்ச அஸ்தமஸ்தானங்களில் இருக்கும் பொழுது ஜாதகர் உயிருடன் இருந்தாலும் அது அந்த அளவிற்கு பிரயோஜனம் இல்லாமல் எதையுமே அனுபவிக்கக்கூடிய தன்மை இல்லாமல் இருப்பார் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த பதிவு நமது சப்ஸ்கிரைபரில் ஒரு ஜோதிட ஆர்வலர் தனது ஆயுளை பற்றி சொல்ல முடியுமா என்று ஒரு மெசேஜ் போட்டிருந்தார். அவருக்கு பதில் சொல்லும் விதமாகவே இந்த பதிவை நான் போடுகிறேன். அவர் ஏன் இந்த மாதிரி ஆயுளை பற்றி கேட்கிறார் என்று தெரியவில்லை. எனக்கு அவரின் மன உணர்வு புரிகிறது. இருந்தாலும் துன்பங்களை கடந்து நாம் செய்ய வேண்டிய கர்மங்களை செய்து நமக்கு மேலாக உள்ள இந்த இறைத்தன்மையோடு சேர்ந்து கலக்க வேண்டும் என்பதே நமது வாழ்க்கையின் உயரிய நோக்கமாக இருக்க வேண்டும். சரி நண்பர்களே, இத்துடன் நாம் ஆயுளை நிர்ணயிக்கக்கூடிய ஜோதிட விதிகளை பற்றிய பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் ஒரு வித்தியாசமான தலைப்போடு தங்களை வந்து சந்திப்பேன் என்று கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிட நண்பன் எடிசன் ஐயாசாமி. இது அஸ்ட்ரோ மைண்ட் கன்சல்டன்ட் சேனல். நன்றி, வாழ்க வளமுடன்.